அனைத்து விவசாய நண்பர்களுக்கு வணக்கம் அனைத்து விவசாய நண்பர்கள் வணக்கம் நம்ம வந்து இன்னைக்கு ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் மாவட்டத்தில் ஐயஞ்சலம் பகுதியில் இருக்கிறோம் அங்கே பார்த்தி நம்ம கணேஷ் சார் தோட்டத்துக்கு வந்திருந்தோம் நம்ம கணேஷ் சார் பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஒரு நாளைக்கு முன்னாடி வந்து நம்ம டாக்டர் சாயில் வந்து வெங்காயத்து கொடுக்குறேன்னு சொல்லி வாங்கிட்டு வந்து இதே நேரத்தில் இருந்து இப்போ இருபத்தி மூணு நாள் வரைக்கும் நம்ம வந்து டாக்டர் சாயில் மட்டும் தான் யூஸ் பண்ணி இந்த வெங்காய சாகுபடி பண்ணியிருக்காரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சார் மூலியமா நம்ம எல்லா கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் வணக்கம் சார் சார் இப்ப நம்ம வெங்காய நடவுல இருந்து இன்னைக்கு எவ்வளவு நாள் ஆச்சுங்க இருபத்தி ரெண்டு நாள் இருபத்தி ரெண்டு நாள் முடிவடைந்தது இப்ப இருபத்தி ரெண்டு நாள்ல டாக்டர் சாயில் வந்து என்னென்ன மாற்றங்கள் வந்து நீங்க பாத்தீங்க அது மற்ற விவசாயிகளுக்கு நல்லா தெளிவா புரியுது மாதிரி சொல்லுங்க டாக்டர் சாயில் வந்து பகுதி தம்மை உயர் தம்மை எல்லாம் இருக்குது மண்ணு போல போல இருக்குது வேறு வந்து பறச்சா முக்கால் அடி பக்கமா இருக்குது

ஓகே சார் இப்போ நம்ம டாக்டர் குடுத்து நாள் நிறைவடைஞ்சதுங்க பயிரோடைய வளர்ச்சி வந்து எப்படி இருக்கு வளர்ச்சி நல்லா மத்த பயிர்களுக்குமே மத்த வெங்காய பயிர் பாக்கும்போது மத்த தோட்டத்தில் பார்க்கும் நம்மளுடைய பயிரோட வளர்ச்சி எப்படி இருக்கு நம்ம பயிர் நல்லா இருக்கு நல்லா இருக்குது அதை விட நல்லா வளர்ந்துருக்கு வேறும் வந்து வந்திருக்கு தளரும் பாத்தீங்கன்னா கிளிப்பச்சி கலர் இருக்குது மத்த காட்டில பாக்கும்போது போது இருக்கு மற்ற விவசாயிகளுக்கு வந்து என்ன விரும்புறீங்க டாக்டர் சாயில பயன்படுத்த இது வெங்காயத்துக்கு மட்டுமே இல்ல அனைத்து அனைத்து முன்னாடி என்ன பயிர்க்கு பயன்படுத்திருந்தீங்க செண்டு மணி ரெண்டு மூணு டைம் போட்டாச்சு வெங்காயத்துக்கும் தொடர்ந்து இந்த எவ்வளவு வெள்ளாமிக்கு பயன்படுத்த வெங்காயத்துக்கு அதுமாதிரி ரிசல்ட் முதல்ல வந்து கொடுத்தனால கெமிக்கல் போடாம கொடுத்தனால வெங்காயத்துக்கு நல்ல ரிசல்ட் ஓகே ஓகே சார் போன டைம் நம்ம செண்டு மழையில பார்த்தோம் நோய் அதெல்லாம் எப்படி ரெக்கவர் ஆச்சு அது பரவாயில்ல குடுத்தா அடிச்ச பாதி அரை இருந்துச்சு நெக்ஸ்ட் அடுத்தது பரவாயில்ல பரவாயில்ல இப்போ நீங்க தொடர்ந்து ஒரு நாள் எல்லாமே டாக்டர் யூஸ் பண்ணிட்டு வர்றதுக்கு காரணம் என்ன சார் மண்ணு கொஞ்சம் நல்லா இருக்குது போல போல இருக்குது பயிரினுடைய வளர்ச்சி விவசாயிக்கு லாபம் லாபம் புரடக்ஷன் அதிகமாகுது சார் எனவே அனைத்து விவசாயிகளும் கணேசர் வந்து பாத்தீங்கன்னா இப்போ அப்பாங்கிறதுல கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஒன்றரை வருஷமா பயன்படுத்திட்டு இருக்காரு நாலு அஞ்சு வெள்ளாமைக்கு வந்து பயன்படுத்திருக்காரு அவருடைய எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம எல்லாம் கேட்டோம் எனவே அனைத்து விவசாயிகளுமே டாக்டர் சாய் சொல்லக்கூடிய பௌதிக உயிரியல் மற்றும் ரசாயனத்தன்மை இந்த மூன்று தன்மைகளையும் வந்து இருக்கக்கூடிய மாறுபாடுகள் மற்றும் குறைபாடுகள் வந்து இங்க களையும் போது பாத்தீங்கன்னா அனைத்து விவசாயிகளுமே வந்து உங்க பயிரில் வந்து இரட்டிப்பு மகசூல் எடுக்கலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம டாக்டர் சாஹிப் சொல்லிட்டு இருக்கலாம் எனவே அனைத்து விவசாயிகளும் வந்து டாக்டர் சாய் யூஸ் பண்ணி உங்களுடைய பயிருடைய வளர்ச்சி வேர் நோய்கள் மற்றும் ப்ரொடக்ஷன் எல்லாத்திலயுமே வந்து டாக்டர் சாய் நல்ல ஒரு மகசூல் உங்களுக்கு கொடுக்கும் அப்படிங்கிறது வந்து நம்ம சொல்லிக்கிறோம் நன்றி வணக்கம் நன்றி வணக்கம்